அட என்னையா இது, எங்களோட சொந்த மண்ணுல பட்டைய கலப்பி மிகப்பெரிய டார்கெட் உங்களுக்கு கொடுக்கலான்னு பார்த்தா இப்படி அநியாயத்துக்கு எங்களை சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களே. இப்படி வந்து mumbai indians புலம்புற மாதிரிதான் இன்னைக்கு அவங்களோட நிலைமை வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு மும்பை இந்தியன்ஸ்க்கும் ராஜஸ்தானுக்கும் நடக்கிற மேட்ச்ல mumbai indians தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. சரி, ரோஹித் சர்மாவும் இஷான் கிஷானும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போடுவாங்க, ரெண்டு பேருமே அதிரடியா விளையாடுவாங்கன்னு நினைச்சோம். அப்பதாங்க ட்ரெண்ட் போல்ட்டோட பால்ல ஃபர்ஸ்ட் ஓவர்ல வந்து ரோஹித் சர்மா வந்து அவுட் ஆயிட்டாரு. சரி, இவர் தான் வந்து அவுட் ஆனாரு, பின்னாடி வர நமன் தீராது வந்து விளையாடுவாருன்னு பார்த்தா அவரும் வந்து அதே ஓவர்ல டக் அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிரேவிஸாவது அதிரடி காட்டுவாருன்னு நினைச்சோம், அவரும் அதே ட்ரெண்ட் போல்ட்டோட ஓவர்ல வந்து அவரும் டக் அவுட் ஆயிட்டாருங்க. இஷான் கிஷன் தான் ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு நல்லா வந்து விளையாண்டுட்டு இருந்தாரு. சரி, அவரோட இன்னிங்ஸ் ஒரு பக்கம் கண்டினியூ ஆகுன்னு நினைக்கும் போது அவரும் பர்கரோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. இதனால மும்பையை பொறுத்த வரைக்கும் 20 ரன்னுக்கே 4 விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. அப்பதான் என்னப்பா இப்படி வந்து விக்கெட் போயிட்டு இருக்கு, இதை யார் காப்பாத்த போறான்னு நினைச்சோம். அப்பதாங்க திலக் வர்மாவும் ஹர்திக் பாண்டியாவும் ஓரளவுக்கு ஒரு டீசென்டான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. ரெண்டு பேருமே நல்ல பார்ட்னர்ஷிப்பை வந்து போட்டு ஓரளவுக்கு இன்னிங்ஸை வந்து பில்ட் பண்ணி கொண்டு வந்தாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே கண்டினியூ ஆகுன்னு பார்த்தா ஹர்திக் பாண்டியா வந்து சாகலோட பால்ல பெரிய சாட் அடிக்க போய் அவரும் வந்து கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் அடுத்து பியூஷ் சாவ்லா வந்தாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா அவரும் ஆவேஸ் கானோட பால்ல ரொம்ப வேகமாவே அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் திலக் வர்மா மட்டும் தான் நின்னு விளையாண்டுட்டு இருந்தாரு. சரி, இவராவது வந்து கடைசி வரைக்கும் நின்னு எப்படியாவது நல்ல இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா அவரும் அதே சாகலோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. சரி, இவங்கெல்லாம் அவுட் ஆனவுடனே மும்பையோட ஒட்டுமொத்த நம்பிக்கையும் டிம் டேவிட் மேல தாங்க வந்துருந்துச்சு. இவராவது கடைசி வரைக்கும் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து ஸ்கோரை ஓரளவுக்கு வந்து கொண்டு வந்துருவாரு அப்படின்னு நினைச்சோம். ஆனா அவரும் ஒரு கட்டத்துல பர்கரோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. இதனால 20 ஓவர் முடிவுல மும்பைனால வெறும் 125 ரன்னு தான் வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. நல்ல வேளை இவங்க ஆல் அவுட் ஆல. இந்த அளவுக்கு கடைசி வரைக்கும் இழுத்ததே பெரிய விஷயம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு இன்னைக்கு மும்பையை பொறுத்த வரைக்கும் ஒரு மோசமான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் தாங்க வந்து கொடுத்துருக்காங்க. உண்மையிலே இது வந்து ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஒரு ஈஸியான டார்கெட் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா மும்பை பிச்சிலலாம் இந்த மாதிரி ஒரு டார்கெட்டை வந்து ஈஸியா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படி வந்து இந்த மேட்சை வந்து மும்பை ஜெயிக்கணும்னு நினைச்சாங்க அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேயிலே வந்து 2-3 விக்கெட்டை எடுத்தா மட்டும்தான் இந்த மேட்சை வந்து மும்பைனால வந்து வின் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். உண்மையிலே இந்த அளவுக்கு வந்து மும்பையை இவ்வளோ கம்மியான ஸ்கோர்லேயே வந்து சுட்டிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் ராஜஸ்தானோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தாங்க. ஏன்னா வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து வந்து அசத்திட்டாங்க. போல்ட் ஒரு பக்கம் வந்து 3 விக்கெட் எடுத்து அசத்திட்டாரு. அதுக்கப்புறம் சாகலு நான் சும்மா இருப்பேனா, நான் எத்தனை விக்கெட் எடுக்கிறேன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு அவரும் 3 விக்கெட்டு, அதுக்கப்புறம் பர்கர் 2 விக்கெட்டுன்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து வந்து அசத்திட்டாங்க. இப்ப மும்பையோட நிலைமையை பார்க்கும்போது தான் வந்து பரிதாபமா இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி மும்பையை பொறுத்த வரைக்கும் 2 மேட்சுமே வந்து தோத்துட்டாங்க. அதனால இந்த மேட்சாவது வந்து ஜெயிச்சு நம்ம சொந்த மண்ணில் வந்து வெற்றியோட தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனா இவ்வளவு ஒரு கம்மியான ஸ்கோரை தான் வந்து மும்பை இந்தியன்ஸ்னால வந்து அடிக்க முடிஞ்சிருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் பவுலிங்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ராஜஸ்தானோட பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.